என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி பாழா போய்கிட்டே இருக்கே, எப்ப நல்ல வழி காட்ட போறேன்னு அவரையே கேக்குறேன். எங்க போறேன்? பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு.
எங்க வேணா போய் தொலை.
பாரிஜாதம், உன்னை நான் இன்னும் சின்ன பொண்ணுன்னு நினைச்சேன். இல்லம்மா, பொம்பளைங்களுக்கு எல்லாத்துலயுமே வளர்ச்சி ரொம்ப ஃபாஸ்ட். உடம்புலையும் சரி, மனசுலயும் சரி, தைரியத்திலையும் சரி. இல்லைன்னா உங்க அப்பாவோட ஜென்ம பகம் இருக்கிற எனக்கு நீ லெட்டர் போடுவியா? அதுவும் உங்க அம்மா பேரை வச்சு எழுதி.
தப்பா மாமா?
தப்பே இல்லம்மா, ரெண்டு குடும்பத்துக்கும் மறுபடியும் கனெக்ஷன் ஏற்பட வேணாமா? அப்ப தானமா உன் அண்ணன் ரெண்டு பேர்ல யாராவது ஒத்தனைக்கு என் பொண்ணை நான் தள்ளி விட முடியும். அது சரி, உன் ஆளோட பேர் என்ன?
வெங்கடாச்சலம்.
என்ன தொழில் பண்றாரு?
சொந்தமா டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் வச்சிருக்காரு.
அவங்க அப்பா அம்மா யாரு?
அப்பா பேரு சிவஞானம், புளி வியாபாரம். அம்மா பேரு அலமேலு.
இதை தவிர அந்த குடும்பத்தை பத்தி உனக்கு ஏதாவது தகவல் தெரியுமா?
அவருக்கு அவர் அப்பா மேல நல்ல மரியாதை. அவரோட அப்பாவும் அவரோட அம்மாவும் சொல்றதா வேதவாக்கு.
Very good, very good. அப்படிதான் இருக்கணும். பையங்கன்னா அப்பா அம்மா மேல மரியாதை இருக்கணும், அப்பா அம்மாக்கு மதிப்பு கொடுக்கணும்.